ரோஹிணிக்கு பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்து ரோஹிணிக்கு பேய் ஓட்டுறதுக்கு பதிலாக விஜயாவை வந்து பயங்கரமாக அடி அடி நடிக்கிறாங்க. உங்களுக்கு தான் பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பயங்கரமாக கத்துறாங்க. ஐயோ என்னை அடிக்காதீங்க, என்னை அடிக்காதீங்க, எனக்கு பேய் இல்லைங்க, ரோஹிணிக்கு தான் பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து மனசுக்குள்ளேயே இது உங்களுக்கு வேணுங்க ஆண்டி, என்னை கூட்டிட்டு வந்தீங்கல்ல. இதை பார்த்தா மனோஜ் வந்து பயந்துட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. என்ன பண்றதுனே தெரியாத பார்வதியும் நின்று முழிச்சிட்டு இருக்காங்க. போச்சு, நம்ம விஜயா கிட்ட எப்படியாவது மாட்டதான் போறோம். விஜயா வந்து பார்வதியை பார்த்துட்டு உங்ககிட்டலாம் சொன்னேன் பாரு, எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் முத்து மீனா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அண்ணாமலை எல்லாருமே வந்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. இன்னுமா நீ அந்த பேய் அது இதெல்லாம் நம்புற விஜயா, இதெல்லாம் உனக்கு தேவையா? ரோஹிணி வந்து மனசுக்குள்ளேயே யார்கிட்ட இந்த வேலையெல்லாம் காமிக்கிறீங்க, இப்ப தெரியுதா இந்த ரோஹிணிங்கிறது யாருன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்து முத்துக்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. உங்க போனை காமிங்க, எங்கிருந்து கிடைச்சது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து திரு திரு முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம தான் மாட்ட போறோம் சார், எனக்கு யாரு பண்ணாங்கன்னு தெரியும், அவங்களை நான் பேரு சொன்னேன்னா அவங்களை இந்த ஜெயில இருந்தே நீங்க வெளியில எடுக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்க வந்து உள்ள வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தணும் சார். ரோஹிணிக்கு வந்து அடுத்த கட்ட பிளான் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.